என் அன்பு குழந்தையே, நான் தான் உன் அப்பன் திருப்பதி ஏழுமலையான் வந்திருக்கின்றேன். நீ அனுதினமும் என்னை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் உன்னிடம் பேச நானே உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இனி அனைத்து நன்மைகளும் உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் அப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். நீ எந்த பிரச்சனைகளையும் கண்டு ஓடவும் வேண்டாம், ஒதுங்கவும் வேண்டாம். எந்த கஷ்டங்களையும் நினைத்து கொண்டு புலம்பவும் வேண்டாம். நீ இனி எப்பொழுதும் தர்மத்தின் பக்கம். ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்றேன். வாழ்க்கை எனும் யுத்தத்தில் நீ வெற்றி பெற உனக்கு நான் துணை இருப்பேன். நல்ல செயல்களை செய்பவன் இன்பங்களை பெறுகின்றான். தீய செயல்களை செய்பவன் அதிக துன்பத்தையே அனுபவிக்கின்றான். ஒருவரை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை ஒருபோதும் கைவிடாது. பணிவை விட சிறந்த பண்பு வேறெதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறெதுவும் இல்லை என் செல்லமே. உன் உறவினர்களை பற்றி அதிகமாக சிந்திக்காதே. உனக்கு கஷ்டம் தந்த உறவினர்களை நீ எதுவும் செய்ய வேண்டாம். அவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடனாக நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் என்றும் தர்மமே வெல்லும். வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான், அழுது புலம்பி வீணடிப்பதற்காக அல்ல. இந்த நாள் மீண்டும் கிடைக்காது. எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் பிள்ளையே. நீ மற்றவர்களிடத்தில் நீ என்றும் பொறாமை கொள்ளாதே. உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்தும் உனக்கு நல்லது என்று நம்பு. உன்னிடம் இருக்கும் அனைத்தும் நான் கொடுத்தது. உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை அனுபவித்து கொண்டாடு. அவைகளுக்கு எப்பொழுதும் நன்றியோடு இரு. கஷ்டங்கள் வந்தால் வாடாமலும், மகிழ்ச்சி வந்தால் ஆடாமலும் கொஞ்சம் அமைதியாக இருக்க பழகிக்கொள். எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். யாரை நம்பியும் நீ இங்கு பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் உன்னை ஒதுக்கப் போவதில்லை. எதற்கும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து உன் கஷ்டமான நிலைமைகளை நீ கடந்து வா என் செல்லமே. உன்னுடைய தேவையற்ற எண்ணங்களை உன் குழப்பங்களின் ஆணிவேர். அதனை இப்பொழுதே விட்டுவிடு. தகுந்த சமயத்தில் உனக்கு தகுதியான அனைத்தையும் நான் தருவேன். என் செல்லமே, நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லது என்றால் நான் அதை உனக்கு தந்தே தீருவேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும்.
எனக்கு தேவையான அனைத்தையும் என் அப்பா எனக்கு தருவார் என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் உறுதியாக வெற்றி பெறுகிறார்கள். என் பிள்ளையே, உன்னால் முடியாது என்று ஒரு நாளும் சொல்லாதே. எனக்கு பக்தி நிறைய இருக்கிறது, அதனால் நான் எப்பொழுதும் தன்னம்பிக்கையுடனும் மன சந்தோஷத்துடனும் இருப்பேன் என்று உன் ஆழ் மனதிற்கு எடுத்து கூறு. நீ என்னை காண திருப்பதிக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது வந்துவிடு என் தங்கமே. துளசி செடியினை உன் வீட்டில் வளர்த்து வா. அதற்கு ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் என்னை நினைத்து விளக்கேற்றி அதற்கு சாம்பிராணி தீபம் போடுவதை வழக்கமாக்கிக் கொள். உன்னிடத்தில் செல்வம் பெருகி வர நான் ஆசிர்வதிப்பேன். சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் என்னை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு வழிபாடு செய்து வந்தால் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செய்வேன். நான் சொல்லும் அனைத்தையும் அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள். உன் இல்லத்தில் நான் பல அதிசயங்களை நிகழ்த்தப் போகின்றேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அதிர்ஷ்ட செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள் என் செல்லமே. உன்னால் முடியாது என்று எதையும் விட்டு விடாதே. உன்னால் முடியும் என்று உறுதியாக நம்பினாலே அதை செய்து முடிப்பதற்கான ஆற்றல் தானாகவே வந்துவிடும். மனித வாழ்க்கை என்பது எப்பொழுதும் பல போராட்டங்களை கலந்ததுதான். அத்தகைய போராட்ட வாழ்க்கையை எதிர்த்து உன் வாழ்வை ஆன்மீக மூலம் வெற்றி அடைவது புத்திசாலித்தனம் என நம்பு செல்லமே. உனக்கு நான் எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து வழி நடத்துவேன் என் பிள்ளையே. வெறுப்பு, மன கஷ்டம் போன்ற சுமைகளை உன் மீது சுமத்தி கொள்ளாதே. வாழ்க்கையில் நீ நினைத்தபடி வெற்றி அடைவது மிக பெரிய விஷயம் அல்ல. அதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, தோல்வியில் தந்த பாடம் இவைகள்தான் உனக்கு உதவுகிறது. நீ உழைக்கின்ற நேரம்தான் உன் வாழ்க்கையிலேயே மிகவும் சந்தோஷமான நேரமாக இருக்க முடியும். உன் வேண்டுதலை நிறைவேற்ற நான் உன் வீடு தேடி வந்து விட்டேன். இனி எப்பொழுதும் உன் குல தெய்வத்தை வணங்க பழகிக்கொள். நீ சனிக்கிழமைகளில் திருப்பதி நமோ நாராயணா என இருபத்தி ஒரு முறை சொல்ல பழகிக்கொள். உனக்கான பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இதுவரை நீ கடந்து வந்த கஷ்டங்களை இந்த நொடியே மறந்துவிடு. இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் மகிழ்ச்சியினை காண காத்து கொண்டிரு. மற்றவர்கள் உன்னை தேடி வந்து கஷ்டப்படுத்தினால் பயப்படாதே.
அவர்களை மன்னித்து விட பழகு. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் மன பயத்திலிருந்து உன்னை உன்னை வெளியில் கொண்டு வருவேன் என்று உறுதியாக நம்பு என் பிள்ளையே. ஒரு நல்ல மாற்றம் முதலில் கடினமாகத்தான் இருக்கும், நடுவில் குழப்பமாகவும் இருக்கும், இறுதியில் அழகான சந்தோஷத்தையே தரும். சுயநலம் நிறைந்த உலகில் நீ என்னை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்த்து ஏமாறுவது மிகவும் தவறு என் பிள்ளையே. எப்பொழுதும் நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் மிகவும் சரியாகவே நடக்கும். உன் துயரத்திற்கு இன்று கடைசி நாள். இனி நல்லது மட்டுமே நடக்கும் என நம்பு. வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதில் நல்ல பாடம் என எது என நீயே முடிவு செய்து கற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் நன்மை மட்டுமே உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். அடுத்த நொடி இன்பமாக மாறும் என நீ முழுமையாக நம்பு. உறவினர்கள் என்னை ஒரு ஆளாகவே மதிப்பதில்லை என்று புலம்பாதே. அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களை மாற்றுவது உன் வேலை இல்லை. உன்னை தேடி வரும் சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டிரு. உனக்கான சந்தோஷங்களை வரவேற்பது தான் இனி உன் வேலையாக இருக்க போகிறது. ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ சாப்பிடுகிறோம் என்று வாழாமல் சம்பாதிக்கும் வருமானம் எப்படி அதிகரிப்பது, அதனை வீண் முறையில் செலவு செய்யாமல் சேகரிப்பது எப்படி என்று யோசித்து செயல்படு. இதில் நீ கவனமாக இருந்தாலே உனக்கு பண கஷ்டம் வராமல் நீ தடுத்து கொள்ளலாம். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் பக்தி பாடத்தை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துவதுதான் ஒரே வழி. முழுமையான பக்தியில் நீ இருந்தால் மருத்துவ செலவுகள் உன்னை நாடாமல் இருக்கும். ஆமாம் பிள்ளையே, அதுதான் மிக பெரிய உண்மை. நான் சொல்வதை கவனமாக கேள். அது என்னவென்றால், பக்தியினை நீ விரும்ப தொடங்கினால் முதலில் நீ எப்பொழுதும் நிறைய நல்ல செயல்கள் செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். நான் உன்னிடம் விரும்புவதெல்லாம் உன்னுடைய அன்பு மிக்க பக்தி மட்டுமே. அதன் மூலம் சந்தோஷம் எனும் பரிசினை நீ பெற்றுக்கொள்ள நான் ஆசீர்வதிப்பேன். நீ யாரை பற்றி அவதூறாக பேசினாலும் அது என் மனதை புண்படுத்தும். ஆகவே அதை விடு என் தங்கமே. உன்னை சுற்றி உள்ள சூழ்நிலைகள் பல தடைகள் தரலாம். ஆனால் அது அப்படியே இருக்கும் என்று தவறாக நினைக்காதே. உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர காத்திருக்கிறது. அதனை அனுபவிக்க நீ தயாராக இரு.
ஒவ்வொருவருக்கும் நடக்கும் நன்மை தீமை ஆகியவை அவர்களுக்கு நான் கொடுக்கும் பாடங்கள். அதனை வென்று தான் வாழ்வில் முன்னேற முடியும். சனிக்கிழமை நாட்களில் ஓம் நமோ நாராயணா என்று இருபத்தி ஒரு முறை காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பாராதனம் செய்து வா. பல நன்மைகள் உன்னை தேடி வர ஆரம்பிக்கும். என் சூரிய பார்வை பட்டவுடன் உன் கவலைகள் அனைத்தும் பனித்துளி போல் காணாமல் போகும். உன் கவலைகளில் இருந்து வெளியில் வா. உன்னிடம் பல விஷயங்களை சொல்லவே நான் வந்துள்ளேன். உனக்கு நான் பல ரூபத்தில் உதவி கொண்டே இருப்பேன். உனக்கு பண வரவு வந்தால் எனக்கு நன்றி கூற பழகிக்கொள். உனக்கு நன்றி என்ற வார்த்தை மிகவும் மனநிறைவை தரும். நன்றியினை எல்லோராலும் சொல்ல முடியாது. பக்தி உள்ளவர்கள் மட்டுமே அதிகம் சொல்வார்கள். ஏனென்றால் அது பிரபஞ்ச ஆற்றலுடைய வார்த்தை என்பது உண்மை. இனி உனக்கு பண வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழ அன்பினை அதிகமாக செலுத்துவது முக்கியமான ஒன்று. குடும்ப வாழ்க்கை என்பது அன்பினை கொடுக்கவும் பெறவும் மட்டுமே என்பதை மறவாதே. உன் மனதில் எந்த பாரமாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிடு, அதனை நான் தீர்த்து வைப்பேன். உன் வீட்டில் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் நிறைவாக வைத்துக்கொள். அப்படி செய்வதால் பணவசியம் பல மடங்காக பெருகும். அத்துடன் சனிக்கிழமை நீ விரதம் இருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என் பிள்ளையே. நீ என்னிடம் வைத்துள்ள கோரிக்கைகளை நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றியே தீருவேன். அதனை யாராலும் தடுக்கவே முடியாது. உன்னிடத்தில் யாரேனும் பண உதவி கேட்டால் உன்னால் முடிந்த உதவிகளை செய். அதனை செய்யாமல் தட்டி கழிக்காதே என் பிள்ளையே. பணத்தை தானமாக கொடுத்தால் நீ கொடுக்கின்ற பணம் பல மடங்கு பெருகி அது அதுவே உன்னிடம் அதிகமாக சேரும். இது பிரபஞ்ச ஆற்றலின் சக்தி. ஒரு முறை உதவி செய்ய முடியவில்லை என்றால் கலங்காதே, மறுமுறை முயற்சி செய். அதுவும் ஒருவித தானம்தான் என் பிள்ளையே. மற்றவர்களுக்கு உதவும் தகுதியை நீ அடைந்தால்தான் அவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பை நான் தருவேன். நீ என்னிடம் செலுத்தும் பக்தியை விட நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவிகளே என்னை அதிகமாக மகிழ்விக்கிறது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. என்னுடைய மந்திர வார்த்தைகள் என்றும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது என்பதை நீ புரிந்து கொள். சனிக்கிழமை நாள்தோறும் என் நாமத்தை கூறிக்கொண்டே இரு. நிச்சயம் உன் இல்லத்தில் செல்வம் செழிக்கும், நன்மை உண்டாகும், நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.